மக்களே பாருங்கள், ரெட்டைவால் குருவி. இந்த குருவி இந்த நாயை ரொம்ப நேரமாக அட்டாக் பண்ணிகிட்ருக்கு.
யாரோ வீட்டில் வளர்க்குறாங்க ஷாம்பு போட. இங்கே பாருங்க, எவ்வளோ பாருங்க. இவன் கூட என்னை ஒரு ஃபோட்டோ எடுங்க.
என் யூடியூப் சேனல் வரைய மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதெல்லாம் நம்ம பையன் புலிக்குட்டி வந்து 10 நிமிஷத்தில் நம்மளோட ஃப்ரெண்ட் ஆகிட்டாப்புல. ஜாலியாக ஒரு கிரீன் பிஸ்கட் சாப்பிட்டு நாக்கை தட்டா போகிறாப்புல. யாருமே தெரியாத ஊருக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். ஆனால் இவர் எங்களுக்கு உறுதுணையாக நின்றுருக்காப்புல. இதான் வந்து ஒரு ரூபா பிஸ்கட் போட்டாலும் நன்றி இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது இவன்ட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். நல்லா பார்த்தீங்க, ஜாலியான. இது என் ஊர் கிடையாது, ஆனால் நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லை. ஆனால் பார்த்தீங்களா, ஏதோ என் வீட்டில் நான் இவனை வச்சுருக்க மாதிரி என் கூட பிறந்த மாதிரி உட்காந்துருக்கேன் பாருங்க. ஒரே ஒரு ரூபா பிஸ்கட்டு, அந்த ஒரு ரூபா நான் என்கிட்ட வேஸ்ட்டாக செலவழிக்கிற காசு. நான் இந்த ஒரு பிஸ்கட்டு அந்த ஒத்த ரூபாய்க்காக என்கிட்ட ஒத்த ரூபாய்க்காகன்னு இலக்காரமாக சொல்லக்கூடாது. ஆனால் நான் எங்கேயோ வேஸ்ட்டாக செலவு பண்ணுறேன். கீழே ஒரு ரூபா விழுந்துச்சுன்னா கூட கண்டுக்கிறாமல் போயிட்டுருக்கோம். ஒரு நேரம் கண்டு கவனிக்க எடுக்க நேரம்லாம் ஓடிடுவோம்.
உன்னை ஆர்வமாக பார்க்குது.
ஒரு ரூபா தானே ஓடிடுவோம். ஆனால் அந்த ஒரு ரூபா இவனுக்கு போட்டால் இவன் நமக்கு எவ்வளோ நன்றி வேண்டாம்னு தெரிஞ்சுக்கல. அதுக்காக தான் அந்த ஒரு ரூபாய்க்காக இவன் நிற்கிறான்னு சொல்கிறேன். சொல்லப்படி
குட் பாய். இங்கே
ஏதாவது நீங்கள் ஏதாவது.
இடையில இது வேறு அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காது. குருவியோட இனமே அழிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ரெட்டைவால் குருவி ரேரு, பார்க்குறதே ரொம்ப ரேராக இருக்குது. இந்த மாதிரி கிராமங்கள் இருக்கிறனால தான், ஒரு சில மரங்கள் அங்கே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி குருவிகள் பாதுகாத்து இருக்கப்படுது. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் மரம் வளர்த்து பறவைகள், பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி விஷயங்களுக்கு அழிஞ்சிட்டு வருது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் பாதுகாக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.